ஆண்டவர் உங்களை எப்படி எந்த சூழ்நிலையில் ரட்சித்தார் என்பதை நான் அறிந்து கொள்ள மிகுந்த ஆவலோடு இருக்கிறேன்.
நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
ஸ்தோத்திரம்.
நீங்கள் இவ்விதமான என்னுடைய அனுபவத்தை குறித்து கேட்பது குறித்து எனக்கு மிகவும் சந்தோஷம். இயேசு கிறிஸ்து என்னை ரட்சித்தது, ரட்சித்த விதம் எப்பொழுது எப்படி என்பதை சொல்லுவதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை ஏறக்குறைய ஐம்பத்தி ஐந்து வருஷங்களுக்கு முன் ரட்சித்தார்.
ஆமென்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருஷம் அப்பொழுது ஜெயின் கல்லூரியில் மீனம்பாக்கத்தில் இருந்தது. அப்பொழுதுதான் அந்த வருஷம்தான் அதை கட்ட ஆரம்பித்தார்கள். அந்த சமயத்தில் நான் இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ள நேர்ந்தது சென்னையில்.
நீங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற பிறகு ஆண்டவர் நமக்கு கிருபையாக கொடுக்கிறது பரிசுத்தாவின் அபிஷேகம். பரிசுத்தாவின் அபிஷேகம்தான் நம்முடைய வாழ்க்கையில், விசுவாசிகள் வாழ்க்கையில், ஊழியர்கள் வாழ்க்கையில் மாபெரும் எழுப்புதலை கொண்டு வருகிறார்.
ஆ
இந்த அனுபவத்தை நீங்கள் ரட்சிக்கப்பட்ட அன்றைக்கே பெற்றுக்கொண்டீர்களா, அல்லது சில வாரங்கள் அல்லது சில மாதங்கள் கழித்து பெற்றுக்கொண்டீர்களா? பாஸ்டர் சொல்ல முடியுமா?
ரட்சிக்கப்பட்டு மூன்று மாதங்கள் கழித்த பிறகு நான் இந்த பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன்.
ஆமென்.
அதை பெற்றுக்கொள்வதற்காக மிகவும் ஆவலோடு இருந்தேன். அதை குறித்து நான் கேள்விப்பட்டேன். என்னை ஆண்டவர் அந்த பரிசுத்தாவியை நிரப்ப வேண்டும் விரும்பி ஏறக்குறைய அடிக்கடி தனி ஜபத்திலேயும் உபவாசங்களையும் மற்றவர்களோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுவேன். மூன்று மாதங்கள் அதற்காக நான் படாத பாடுபட்டேன்னு சொல்லலாம். அந்த நாட்களில் என்னென்னலாம் சொல்கிற அளவுக்கு நான் கேட்பேன்.
ஆமென்.
கடைசியிலே கர்த்தர் நான் நினைக்கிறேன் பதினாறாம் தேதி அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மூன்று மாதங்கள் ரட்சிக்கப்பட்டு பிறகு இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன்.